நூற்றி எண்பது நாள் வேலை செஞ்சாலே வந்து அவங்களுக்கு வந்து ஏர்ன் லீவ் எலிஜிபிள்.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் போனஸும் குழந்தை பராமரிப்புக்காகவும்.
சம வேலை சம ஊதியம்.
நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நவம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நாலு சட்ட திருத்த திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது. அதாவது கோட் ஆன் வேஜஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோட் ரெண்டாயிரத்தி இருபது, கோட் ஆன் சோசியல் செக்யூரிட்டி ரெண்டாயிரத்தி இருபது, Occupational Safety Health and Working Condition Code ரெண்டாயிரத்தி இருபது. இது வந்து இப்போதைக்கு நம்ம நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதான சட்ட திருத்தம் சட்ட சீர்திருத்தமாக அமைகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து விமன் எம்ப்ளாயிஸ் எல்லாம் வந்து நைட் ஷிஃப்டில் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ விமன் எம்ப்ளாயிஸும் நைட் ஷிஃப்டில் ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப கனரக தொழிற்சாலைகள் எல்லாம் விமன் எம்ப்ளாயிஸ் டெப்ளாய் பண்ண முடியாத ஒரு நிலை இருந்தது. இப்போ அவங்க they are allowable to work in heavy industries also. அதே போல் முன்னாடி இரநூத்தி நாற்பது நாள் ஒருத்தர் வேலை செஞ்சாதான் அவங்களுக்கு ஏர்ன் லீவ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தது. இப்போ அதை மாற்றி நூற்றி எண்பத்தி நாள் வேலை செஞ்சாலே போதும், அவங்களுக்கு வந்து they are entitled for earned leave. அதே மாதிரி ஒரு வருஷம் வேலை செஞ்சாதான் eight point three three percent bonus அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தது. இப்போ அது ஒரு முப்பது நாள் வேலை செஞ்சாலே போதும், eight point three three percent bonus வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். அதாவது எம்ப்ளாயிஸ் ஆகட்டும், கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் ஆகட்டும், அனைவருக்குமே இது பொருந்தும். அதே போல் முன்னாடி கிராஜுவிட்டி வந்து மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வேலை செஞ்சால் மட்டும்தான் கிராஜுவிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமை இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வேலை செஞ்சாலே போதும், அனைவருக்கும் கிராஜுவிட்டி உண்டு. அந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் முன்னாடி எம்ப்ளாயிஸ், கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் எல்லாருக்குமே வந்து அஞ்சு வருஷம் வேலை, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு வந்து மெடிக்கல் செக்கப் ஃபெசிலிட்டி இருந்தது. இப்போ நாற்பது வயசுக்கு மேலே போனால் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையே வந்து மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிலைமை உருவாக்கியிருக்காங்க. இது எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதான ஒரு சீர்திருத்தம். ஸோ இதனால் பயனடைவோம், வெற்றி பெறுவோம். Thank you.
November இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்திய அரசாங்கத்தால் மறுசீரமைக்கப்பட்ட மறுசீரமைப்பு லேபர் கோடில் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என நம்புகிறோம். இந்த திட்டத்தினால பெண்கள், இங்கே பணிபுரியும் பெண்களுக்கான எங்களுக்கு என்ன சலுகைகள் ஆஹ் சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த சலுகைகள் என்ன? சம வேலை, சம ஊதியம், ஆஹ் பாலினம் பாகுபாடு கிடையாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி லீவ் எங்களுக்கு முன்னாடிலாம் மெட்டர்னிட்டி லீவ் கொஞ்சமாக கொடுத்தாங்க. இப்போ வந்து இருபத்தி ஆறு வாரம் ஏழு மாதங்கள் லீவு வித்து பெய்டோடு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூவாயிரத்தி ஐநூறுரூபா போனஸும் குழந்தை பராமரிப்புக்காகவும், அது மட்டும் இல்லாமல் வீட்டிலிருந்தே பணிபுரியும் ஃப்ளெக்சிபிலிட்டியும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதனால எங்களுக்கு இவ்வளோ சலுகைகள் கொடுத்த இந்திய அரசாங்கத்துக்கும் பாரத பிரதமருக்கும் மிகவும் நன்றி.
இந்திய அரசமைப்பால் நான்கு திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் வந்து the Code on Wages two thousand nineteen, the Code on Social Security two thousand twenty, the Industrial Relation Code two thousand twenty, the Occupation Safety Health and Working Conditions Code two thousand twenty. சம வேலை சம ஊதியம். ஒரு வருடம் வேலை செய்தால் கிராஜுவேட்டி எலிஜிபிள். ஒரு வருடத்திற்கு நூற்றி எண்பது டேஸ் வேலை செய்தால் போதுமான வேஜஸ். பெண்கள் நிலத்தடி உட்பட அனைத்து நிறுவனங்களிலும் வேலை செய்யலாம். First shift, second shift, night shift, மூணு ஷிஃப்ட்டுக்கு வேலை அனுமதி உண்டு.
தொழிலாளர் நல சட்டத்தை இயற்றியுள்ளாங்க. இது வந்து இருபத்தொம்போது சட்டமாக இருந்தது, இப்போ நான்கு சட்டமாக அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கோட் ஆன் வேஜஸ் வந்து two thousand nineteen, the Code on Social Security two thousand twenty, the Industrial Relation Code two thousand twenty, the Occupational Safety Health and Working Conditions Code two thousand twenty. ஆக்சுவலாக ஒன் இயர் ஒர்க் பண்ணால் நமக்கு வந்து போனஸ் எலிஜிபிலிட்டி வந்து எயிட் பாயிண்ட் த்ரீ த்ரீ இருந்தது. இப்போ வந்து ஒன் மந்த் ஒர்க் பண்ணால் கூட நமக்கு வந்து அதை வந்து எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டூ ஃபார்ட்டி டேஸ் ஒர்க் பண்ணால் தான் ஏஎன்டபிள்யூ ஏர்ன் லீவ் வந்து நம்ம எல்லா எம்ப்ளாய்க்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அது வந்து ஒன் எயிட்டி டேஸ் ஒர்க் பண்ணாலே நமக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறாங்க. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் ஃபஸ்ட்டு டே டே ஷிஃப்ட் தான் பார்க்குற மாதிரி இருந்தது. இப்போ நைட் ஷிஃப்ட்டும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியா ஒரு சோசியல் செக்யூரிட்டி கொடுத்து ஈக்குவாலிட்டியை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த சட்டம் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி நம்பி விடுகிறேன்.